பாரிஸ், ஆகஸ்ட் எட்டு. இறுதிப் போட்டிக்கு முன்னேறியும் பதக்க கனவு பறிபோனது. நூறு கிராம் எடை கூடியதால் தகுதி நீக்கம். இந்திய மல்யுத்த வீராங்கனை ஏமாற்றம். சர்வதேச ஒலிம்பிக் சங்கத்துக்கு இந்தியா கண்டனம். உடல் நலம் பாதிப்பால் ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்ற வினேஷ் போகத்தை இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவர் பி டி உஷா நேரில் சந்தித்து ஆறுதல் கூறிய போது எடுத்த படம். சென்னை, ஆகஸ்ட் எட்டு. வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக வழக்கு. அமைச்சர்கள் சாத்தூர் ராமச்சந்திரன், தங்கம் தென்னரசுவை விடுவித்தது செல்லாது, மறு விசாரணை நடத்த ஐகோர்ட் உத்தரவு. சென்னை, ஆகஸ்ட் எட்டு. நாலு மாதங்களுக்கு பிறகு தங்கம் விலை ரூபாய் ஐம்பத்தி ஒன்று ஆயிரத்துக்கு கீழ் வந்தது. இரண்டு நாட்களில் பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி நூற்றி இருபது சரிவு. Hi my dear Bollywood peoples and my dear Bollywood viewers, good morning. இப்போது நீங்கள் என்னை பற்றி என்ன வேணால் நீங்கள் எடுத்துக்கங்க. ஆ, யாரையாவது கிழப்ப என் தேவையில்லாமல் செம்ம தாலி எடுத்துன்னு இருக்கிறான். நோ, அப்படி கிடையாது. நான் சின்ன வயதுலேருந்தே நான் நியூஸ் பேப்பர் படிக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அக்கம் பக்கத்தில் நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை நாம் அறிந்து வைத்திருக்க வேண்டும். அலர்ட்டாக இருக்கணும். அவேர்னஸ் நமக்கு வேணும் என்பது தான் ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம். ரைட்டுங்களா? ஆமாம். செம்ம சரித்திரம் ராஜராஜ சோழன் சோழன் சோறு போட மாட்டான். பேப்பரை படித்தாலும் பேப்பரும் சோறு போட போகிறதில்ல. வேலைக்கு போனால் தான் சோறு. இதோ இன்னொன்று கொஞ்ச நேரத்தில் நான் வேலைக்கு புறப்பட்டு போயிடுவேன். So what I'm what I want to tell you the peoples, உன்னை சுற்றி என்ன நடக்கிறது? உங்கள் அப்பா பேர் தெரியல, உங்கள் தாத்தா பேர் தெரியல, அப்புறம் எதுக்கு சரித்திரத்துலலாம் பேசிகிட்டு இருக்கிற? வேலைக்கு போ, வேலைக்கு போ, பத்து ரூபா சம்பாரி. ஆட்சி சரியில்லை, அவர் சரியில்லை, இவர் சரியில்லை பேசுனா எவன் சோறு போடுவான்? வேலைக்கு போங்கப்பா, வேலைக்கு போங்க. வயநாடு, ஆகஸ்ட் எட்டு. பிரதமர் மோடி பத்தாம் தேதி வயநாடு பயணம். நிலச்சரிவு பகுதிகளை பார்வையிடுகிறார்.
புது டெல்லி, ஆகஸ்ட் எட்டு. புயல் வெள்ள நிவாரண பணிகளுக்காக தமிழ்நாட்டுக்கு இரண்டு ஆண்டுகளில் ரூபாய் இருநூற்றி எழுபத்தி ஆறு கோடி வழங்கப்பட்டது. மாநிலங்களவையில் மத்திய அரசு தகவல். புது டெல்லி. இந்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்து நாடாளுமன்றத்தில் இருந்து நேற்று எதிர்க்கட்சி எம்பிக்கள் வெளிநடப்பு செய்தனர். படிக்கட்டுகளில் நின்றபடி வினேஷ் போகத்துக்கு ஆதரவாக கோஷங்கள் எழுப்பினர். ஒலிம்பிக் மல்யுத்த போட்டி வீராங்கனை வினேஷ் போகத்துக்கு ஜனாதிபதி, பிரதமர் ஆறுதல். நீங்கள் மீண்டும் வருவீர்கள், நாங்கள் உறுதுணையாக இருக்கிறோம். வயநாடு, ஆகஸ்ட் எட்டு. வயநாடு நிலச்சரிவு பலி எண்ணிக்கை நானூற்றி எட்டு ஆக உயர்ந்தது. அடர்ந்த வனப்பகுதியில் உடல்களை தேடும் பணி. ஆறு மாதத்துக்கு இலவச மின்சாரம். கேரள மின்சாரத்துறை மந்திரி கிருஷ்ணன்குட்டி கோழிக்கோட்டில் நிருபர்களிடம் கூறுகையில், நிலச்சரிவால் பேரிழப்பை சந்தித்த வயநாட்டின் மேம்பாட்டி ஊராட்சி பத்து, பதினொன்று, பன்னிரண்டு வார்டுகளுக்கு உட்பட்ட Chooralmala exchange, Chooralmala tower, Mundakkai, K K Nagar, Ambedkar Nagar, Attamalai, Attamalai பகுதி பம்பு ஆகிய பகுதிகளில் மின் மாற்றிகள் பயன்பாட்டில் உள்ள மின் நுகர்வோர்களுக்கு ஆறு மாத காலத்திற்கு கட்டணமில்லா மின்சாரம் வழங்கப்படும் என்று கூறினார். புதுடெல்லி, ஆகஸ்ட் எட்டு. வங்காளதேசத்தில் இருந்து சிறப்பு விமானங்கள் மூலம் நானூற்றி அஞ்சு இந்தியர்கள் நாடு திரும்பினர். வங்காளதேசத்தில் போராட்டம் தீவிரம் அடைந்ததால் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்துவிட்டு இந்தியாவில் தஞ்சம் அடைந்து உள்ளார். வங்காளதேச நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டது. இடைக்கால அரசு அமைக்க முயற்சி நடந்து வருகிறது. வங்காளதேச நிலவரம் காரணமாக கடந்த ஐந்து மற்றும் ஆறு தேதிகளில் ஏர் இந்தியா, இண்டிகோ, விஸ்தாரா ஆகிய விமானங்கள் வங்காள தேசத்துக்கு விமான சேவையை ரத்து செய்தன. இருப்பினும் அங்கு சிக்கி தவிக்கும் இந்தியர்களை மீட்டு அழைத்து வருவதற்காக ஏர் இந்தியா, இண்டிகோ விமான நிறுவனங்கள் சிறப்பு விமானங்களை இயக்கினார். ஏர் இந்தியா சிறப்பு விமானம் நேற்று முன்தினம் இரவு டெல்லியில் இருந்து பயணிகள் யாரும் இல்லாமல் காலியாக புறப்பட்டது. நேற்று காலை டாக்காவில் இருந்து இருநூற்றி ஐந்து இந்தியர்களை ஏற்றிக்கொண்டு டெல்லி வந்து சேர்ந்தது. சென்னை ஆகஸ்ட் எட்டு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் திருப்பம். இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகி கைது, பரபரப்பு தகவல்கள். அஸ்வத்தாமன் சம்போ செந்தில் விரைவில் கைது ஆவார். செய் அல்லது செத்து மடி என்ற கோஷத்துடன் களம் இறங்கிய கொலையாளிகள். புது டெல்லி ஆகஸ்ட் எட்டு. நிலம் கையகப்படுத்தி தந்தால் தமிழ்நாட்டில் சாலை பணிகளுக்கு ரூபாய் ஐந்தாயிரம் கோடி வழங்க தயார். நாடாளுமன்றத்தில் மத்திய மந்திரி நிதின் கட்கரி பதில். புது டெல்லி. பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு அதிகம் தேவை. வயநாடு நில சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும். மக்களவையில் ராகுல் காந்தி வலியுறுத்தல். சென்னை ஆகஸ்ட் எட்டு. கருணாநிதியின் ஆறாம் ஆண்டு நினைவு தினம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் திமுகவினர் அமைதி பேரணி, நினைவிடத்தில் மலர் அஞ்சலி. கருணாநிதியின் ஆறாவது நினைவு நாளை ஒட்டி அண்ணா சாலையில் இருந்து மெரினா கடற்கரையில் உள்ள அவரது நினைவிடம் வரை முதல் அமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் அமைதி ஊர்வலம் நடந்த காட்சி. கருணாநிதியின் ஆறாவது நினைவு நாளையொட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள கருணாநிதியின் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்திய காட்சி.
டாக்கா, ஆகஸ்ட் எட்டு. வங்காள தேசத்தில் முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு இன்று பதவி ஏற்கிறது. நானூறு போலீஸ் நிலையங்கள் சூறையாடல், ஐம்பது போலீசார் பலி. I don't know, my dear beautiful people. I don't know what is happening in this world. I'm so sad, sad, sad. I'm so, so sad. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. கொஞ்ச நாளைக்கு முன்னால் இலங்கையில் அப்படித்தான் கோட்டை உள்ளாரையே பூந்துட்டாங்க, வன்முறை. நவ் வங்காள தேசம் ஊரில் எங்கே பார்த்தாலும் ஒரே சண்டை. ஆமாம், எங்கே பார்த்தாலும் இஸ்ரேல், ஈரான், அப்புறம் தென் ரஷ்யா, உக்ரைன், தென் சண்டை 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 சண்டை. உலகம் மூன்றாம் உலகப்போர் நெருங்கி விட்டது. ஆமாம் ஆமாம், பாபா வாங்கி நஸ்ரம்ஸ் எல்லாரும் சொன்னது போல் நம்ம அழிய போகிறோம். ஏனென்றால் மனித தவறுகள், மனித தவறுகள், மனிதன் மட்டும்தான் இங்கே குற்றவாளி. அவனால் தான் இந்த உலகம் அழிய போகிறது.